கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோவான் 14ஆம் அதிகாரம் 26வது வசனம். பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தில், என் நாமத்தின் நிமித்தம் பிதாவானவர் பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை உங்களுக்குள்ளே அனுப்பி, எப்படிங்க பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை நமக்குள்ள அனுப்புவாராம். அவர் என்ன பண்ணுவாரா, நமக்கு எல்லாவற்றையும் போதித்து என் வார்த்தைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவர் சொன்னதை நமக்கு நினைப்பூட்டுவாராம். அன்பானவர்களே, எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயத்தை இயேசு கிறிஸ்து சொல்றார் பாருங்க. அவர் இந்த பூமியில வாழ்ந்தாரு, பல சுவிசேஷங்களை சொன்னாரு, நல்ல விஷயங்களை நமக்கு அறிவுரையாக சொன்னாரு, போதித்தாரு. இந்த போதனைகளை எல்லாம் நம்ம கேட்டு வேதாகம் என்கிற அந்த இம்மானுவேலருக்குள்ளாக அதை அடக்கி வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம அதை வாசிக்கிறப்ப அது நமக்கு மறந்து போயிடுது, நினைவுக்கு வர்றதில்லை. அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம நம்முடைய வாழ்க்கையை இந்த உலகத்தின்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த வாழ்க்கை இல்லாமல் இன்னொரு பரிசுத்தமான வாழ்க்கை நாம் வாழணும்னா வேதத்தினுடைய வார்த்தைகளின்படி நாம் வாழணும். வேதத்தினுடைய வார்த்தைகளை நாம் அனுதினமும் என்ன பண்ணணும், அதன்படி நம்ம வாழ்வதற்கு அனுதினமும் அந்த வார்த்தைகளை நம்ம அசை போட்டுகிட்டே இருக்கணும். அது ஞாபகம் வந்தால் தானே, தான் மறந்து போயிடுறோமே. ஆனால் இப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு, பரிசுத்த ஆவியானவர் வருவாராம் அப்படிங்கிற ஒரு தேற்றரவாளன், நம்மை தேற்றுகிறவர் வராராம். வந்து நமக்கு என்ன பண்றாரு, நமக்கு நல்ல போதனைகளை சொல்லுவாராம். இயேசு கிறிஸ்து இருந்த மாதிரி பக்கத்தில் அவர் இருக்க மாட்டார், நம்முடைய இருதயத்துக்குள்ள இருப்பார். சகல சத்தியத்திலும் நம்மளை வழி நடத்துவாராம். அப்புறம் என்ன பண்ணுவாரா, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில சொன்னார் பார்த்தீங்களா, அவர் சொன்னதை நமக்கு நினைப்பூட்டுவாராம். இதில் அப்படியே கீழே இருந்து மேலே வந்து பாருங்க. பரிசுத்த ஆவியானவருக்கு நம்முடைய இருதயத்தை திறந்து இடம் கொடுத்தோம்னா இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை நமக்கு நினைப்பூட்டி அந்த வார்த்தைகளின் நிமித்தமாக நமக்கு போதனை செய்து அந்த போதனையின் மூலம் நம்மை தேற்றுவார். யாருன்னா பரிசுத்த ஆவியானவர். அப்ப நாம ஆறுதல் இல்லாம தேற்றுதல் இல்லாம இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப நம்மை தேற்றுவதற்கு ஒருத்தர் வேணும். அவர் தான் பரிசுத்த ஆவியானவர். அவர் எப்படி நம்மை தேற்றுவாராமா, இயேசு இந்த பூமியில சொன்னார் பார்த்தீங்களா, அந்த வார்த்தைகளை சொல்லி இம்மானுவேலர் என்கிற இந்த வேதத்தில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை நமக்கு நினைப்பூட்டி, அடடா நம்ம மத்தேயுல இதை படிச்சோமே, லூக்காவில் இதை படிச்சோமே, இதுல பவுல்கிட்ட இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னாரே அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை நமக்கு நினைப்பூட்டி அந்த வார்த்தைகளின் நிமித்தம் நமக்கு போதனையை அவர் கொடுத்து, அந்த போதனையின் நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சீராய் வாழ்வதற்கு நம்மை தேற்றுவாராம். அப்ப பரிசுத்த ஆவியானவருக்கு எப்பொழுதெல்லாம் நாம் இடம் கொடுக்கிறோமோ அப்போ நம்முடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமா இருக்கும். அன்பானவர்களே, உங்கள் இருதயத்தை திறந்து ஆவியானவருக்கு இடம் கொடுங்க. நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கை மாறும். ஏன்னா நமக்கு ஒரு நல்ல போதனை கிடைக்கும். இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தை நமக்கு நினைவுக்கு வரும். அந்த நினைவுகளின் மூலம் நமக்கு நல்ல போதனை கிடைக்கும். அந்த போதனை கிடைச்சதுன்னா நம்ம வாழ்க்கையில தேற்றப்படுவோம், ஆறுதல் அடைவோம், சமாதானத்தை பெறுவோம், சந்தோஷத்தை பெறுவோம். இத்தனை நமக்கு வரும். எப்ப தெரியுமா? நம்முடைய இருதயத்தை திறந்து கொடுக்கிற போது. கொடுக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளுக்காக நன்றி. நாங்கள் எங்கள் இருதயத்தை திறந்து வைத்திருக்கிறோம். எங்கள் கர்த்தர் தாமே எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். எங்கள் இருதயத்திலே பரிசுத்த ஆவியானவர் வாசமாய் தங்குவதற்காக, நீர் எங்களுக்கு ஆண்டவர் அந்த போதனையை கற்றுக் கொடுப்பதற்காகவும், நீர் எங்களை வழிநடத்துவதற்காகவும், இயேசு கிறிஸ்து இந்த பூமியில சொன்ன வார்த்தைகளை நாங்கள் நினைவுக்கு கொண்டு வருவதற்காகவும் நாங்கள் எங்கள் இருதயத்தை திறந்து வைத்திருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்கள் இருதயத்தில் தங்கும்படியாக செய்யும். அந்த தேற்றரவாளன் எங்கள் இருதயத்தை தங்கும்படியாக செய்யும். உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.